வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே மகிழ்ச்சியும் சந்தோஷமும் மன நிம்மதியும் அடையும் திருநங்கையர் வாழ்க்கை. தங்களை கிருஷ்ண பரமாத்மாவின் அவதாரம் என்று சொல்லிக்கொள்ளும் திருநங்கையரின் வாழ்வில் ஒரு முக்கியமான தருணம் அல்லது நிகழ்வு என்றால் அது koothandavar கோயில் திருவிழாதான். அந்த அளவிற்கு திருநங்கைகளின் உணர்வோடு பின்னி பிணைந்த ஒரு சமுதாய சடங்கு அது. திருநங்கைகளின் சமுதாயத்திற்கென்றே தனித்துவ அடையாளமாக விளங்கும் இந்த திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் பௌர்ணமி நாளன்று கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவிற்கு என்று ஒரு வரலாறு உண்டு. தமிழ்நாட்டில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உளுந்தூர்பேட்டை தாலுகாவில் koovagam கிராமத்தில் இந்த koothandavar கோயில் உள்ளது. நாங்கள் இரவு ஏழு மணிக்கு உளுந்தூர்பேட்டையிலிருந்து போகிறோம். போகும் வழியெங்கும் ஏராளமான கோயில் விழாக்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. உளுந்தூர்பேட்டையிலிருந்து போகும்போது உளுந்தூர்பேட்டை, களமருதூர், பிள்ளையார்குப்பம், அடுத்து பெரிய செவலை. பெரிய செவலை செங்கல்வராயன் கூட்டுறவு சர்க்கரை ஆலைக்கு எதிர்புறமாக செல்லும் சாலையில் சுமார் ஆறு கிலோமீட்டர் தூரம் போக வேண்டும். சாலையின் அகலம் குறைவாக உள்ளது. இன் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களில் இருந்தும் லட்சக்கணக்கான திருநங்கையர் மற்றும் அவர்களை வேடிக்கை பார்ப்பதற்கான இளவட்டங்கள், மேலும் தங்களின் பிரார்த்தனை தொடர்பாக வந்திருக்கும் பொதுமக்கள் என கூட்டம் அலை மோதும். மகாபாரதத்தில் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் போர் மூண்டது. அந்த போரில் பாண்டவர்கள் வெற்றி பெற வேண்டுமானால் போருக்கு முன்பாக யுத்த தேவதையை திருப்திப்படுத்த களப்பலி கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டது. அதற்கு முப்பத்தி ரெண்டு சாமுத்திரிகா லட்சணம் பொருந்திய ஆண் மகன் வேண்டும். இதற்கு தகுதியானவர்களாக இருந்தவர்கள் அர்ஜுனன், கிருஷ்ணன் மற்றும் அர்ஜுனனுக்கும் நாகக்கன்னிக்கும் பிறந்த aravan ஆகியோர் மட்டுமே. அர்ஜுனனும் கிருஷ்ணனும் இந்த போருக்கு முக்கியமானவர்கள். அவர்கள் இருவரையும் இழக்க முடியாது என்பதால் அரவானை பலியாக்க முடிவு செய்யப்பட்டது. அர்ஜுனனும் கிருஷ்ணனும் அரவானிடம் இது பற்றி பேசினர். அரவானும் சம்மதித்தார். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை விதித்தார். அதாவது, என் இறுதி ஆசையாக திருமண வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும், அதன் பின்னரே பலிகளம் புகுவேன் என்று கூறினார். ஆனால் அரவானை கணவனாக ஏற்க வேந்தர் குலம் முதல் வேடுவர் குலம் வரையில் எந்த ஒரு பெண்ணும் முன்வரவில்லை. விடிந்தால் பலியாக போகும் ஒருவனை மணக்க எந்த பெண்தான் முன் சம்மதிப்பாள்? இப்படிப்பட்ட சூழலில் கிருஷ்ணரே மோகினி அவதாரம் எடுத்து அரவானை மணந்து கொண்டார். ஓர் இரவு இல்லற வாழ்விற்கு பிறகு மறுநாள் aravan kalapali கொடுக்கப்பட்டார். அதன் பிறகு அரவானை மணம் முடித்த மோகினி விதவை கோலம் பூணுகிறாள். இதுதான் aravan எனப்படும் கூத்தாண்டவரின் வரலாறு. இந்த கதையின் அடிப்படையில் தங்களை கிருஷ்ணரின் அவதாரமான மோகினியாக உணரும் திருநங்கைகள் திரளாக கோடி கொண்டாடும் விழாவாக koovagam கூத்தாண்டவர் கோயில் திருவிழா இருக்கிறது. இதனாலேயே இந்த கோயிலை திருநங்கைகள் தங்களின் குல தெய்வமாக கருதுகின்றனர். ஆண்டுதோறும் அரவானை வழிபட புதுடில்லி, மும்பை, கொல்கத்தா, கேரளா, பெங்களூரு உட்பட நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான திருநங்கைகள் koovagam கூத்தாண்டவர் கோயிலுக்கு வந்து கூடுவார்கள். aravan களப்பலியை நினைவுபடுத்தும் விதமாக இரவு சுவாமி கண் திறக்கும் நிகழ்ச்சி நடக்கும். பதினெட்டு நாட்கள் திருவிழாவில் இது முக்கியமான நிகழ்வு. இதற்கான நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் திருநங்கைகள் koovagam கூத்தாண்டவர் கோயிலுக்கு வந்து குவிகிறார்கள். பின்னர் கோயில் வாசலில் அனைத்து திருநங்கைகளும் தங்களை புது மணப்பெண்கள் போல் ஆடை அணிகலன்களால் அலங்கரித்துக் கொள்வர். கை நிறைய வளையல், தலை நிறைய பூ சூடி திருநங்கைகள் கோயிலின் பூஜாரி கையால் தாலி கட்டி கொள்வார்கள். பிறகு தங்கள் கணவனான அரவானை நினைத்து பொங்கல் வைத்து வழிபடுவார்கள். தொடர்ந்து அந்த இரவு முழுதும் அவர்கள் கும்மியடித்து ஆட்டமும் பாட்டமுமாக மகிழ்ச்சியாக இருப்பார்கள். மறுநாள் பொழுது விடிந்ததும் கோயிலில் உள்ள aravan சிரசுக்கு முதல் மாலை அணிவிக்கப்படும். அதனைத் தொடர்ந்து ஊர்வலமாக aravan சிரசு எடுத்து வரப்படும். அப்போது திருநங்கைகள் சுற்றி நின்று கும்மியடித்து ஆடிப்பாடி மகிழ்வார்கள். நூற்றி எட்டு தேங்காய், ஆயிரத்தி எட்டு தேங்காய் என சூறை தேங்காய் அடிப்பார்கள். இதற்கிடையே கோயிலின் வடபுறத்தில் சகடையில் முப்பது அடி உயர கம்பம் நட்டு வைக்கோல் பொறி சுற்றப்படும். இது aravan திருவுருவம் அமைக்க அடிப்படை பணியாகும். பின்னர் கீரிமேடு என்னும் கிராமத்திலிருந்து மக்கள் பூஜை செய்து அரவானின் புஜங்கள், மார்பு, பதக்கம் எடுத்து வருவார்கள். சிவிலியாங்குப்பம் கிராமத்திலிருந்து அரசிலை, வெண்குடை கொண்டு வரப்படும். நத்தம் கிராமத்திலிருந்து பாதம், கைகள், புஜங்கள் எடுத்து வருவார்கள். தொட்டி கிராமத்திலிருந்து மார்பு, புஜங்கள், கயிறு, கடையாணி கொண்டு வருவார்கள். இவை அனைத்தையும் வைக்கோல் பொறி மீது பொருத்தி aravan திருவுருவம் அமைக்கப்படும். அதன் பின்னர் தேரோட்டம் நடைபெறும். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வேண்டுதலின் பேரில் தேரை வடம் பிடித்து இழுப்பார்கள். தேர் புறப்பட்டவுடன் விவசாயிகளின் வேண்டுதலின் பேரில் விளைந்த காய்கறிகளையும் தானியங்களையும் aravan மீது வீசி கற்பூரம் ஏற்றி பயபக்தியுடன் வணங்குவார்கள். அது மட்டுமின்றி இருபது அடி நீள பூமாலைகளையும் வல்லவட்டுகளையும் நீண்ட துண்டுகள் aravan மீது வீசி பயபக்தியுடன் வணங்குவார்கள். திருநங்கைகளும் பக்தர்களும் பூக்களை பந்துகளாக செய்தும் நீண்ட மாலைகளையும் aravan மீது வீசுவார்கள். அவ்வாறு வீசிய மலர்களால் வைக்கோல் பொறி மறைக்கப்படும். தேர் ஊர்வலமாக வரும்போது திருநங்கைகள் குவியல் குவியலாக கற்பூரம் ஏற்றி சுற்றி வந்து கும்மியடித்து பாடுவது காதுக்கு இனிமை சேர்க்கும். தேர் ஊர்வலம் புறப்பட்டு வந்த பின்னர் தேர் அழுகலம் நோக்கி புறப்படும். அப்போது புது மணப்பெண்கள் போல் தங்களை ஆடை அணிகலன்களால் அலங்கரித்து கொண்டு கூத்தும் கும்மாளவுமாக இருந்த திருநங்கைகள் தேர் அழுகலம் புறப்பட்டவுடன் சோகமாய் உணர்ச்சி வசப்பட்டு ஒப்பாரி வைத்து அழ ஆரம்பித்து விடுவார்கள். வாயிலும் வயிற்றிலும் அடித்து கொண்டு தேரை பின்தொடர்வார்கள். அங்கு அரவானை களப்பலி கொடுக்கும் நிகழ்ச்சி நடக்கும். அப்போது திருநங்கைகள் தங்கள் தலையில் சூடியிருந்த பூக்களை பித்து எறிவார்கள். நெற்றியில் உள்ள குங்குமப் பொட்டை அழிப்பார்கள். பூசாரிகள் திருநங்கைகளின் கையில் இருக்கும் வளையல்களை உடைத்து நொறுக்கி கழுத்தில் இருக்கும் தாலிகளை அறுத்து எறிவார்கள். தங்கத் தாலிகளை திருநங்கையர் அறநிலையத்துறை அதிகாரிகளிடம் கொடுப்பார்கள். அப்போது திருநங்கைகள் அழுது புலம்பி ஒப்பாரி வைப்பது உருகாத நெஞ்சத்தையும் உருக்கும். சொந்த கணவன்மார்களை இழந்தவர்கள் கூட இவ்வளவு உணர்வுபூர்வமாக அழுவார்களா என ஐயப்படும்படியாக இருக்கும். பின்னர் திருநங்கையர்கள் அனைவரும் அருகிலுள்ள விவசாய நிலங்களுக்கு சென்று தலை மூழ்கி வெள்ளாடை அணிந்து விதவை கோலம் பூண்டு சோகமாக தங்கள் சொந்த ஊருக்கு புறப்பட்டு செல்வார்கள். koovagam koothandavar கோயிலில் நடக்கும் சித்திரை திருவிழாவில் கலந்து கொள்ளும் திருமணமாகாத ஆண் மற்றும் பெண் பக்தர்கள் தங்களுக்கு திருமணமாக வேண்டும் என்றும், குழந்தை இல்லாதவர்கள் தங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும் என்றும் கூத்தாண்டவரிடம் மனமுருக வேண்டிக் கொள்வார்கள். இந்த வேண்டுதல் நிறைவேறியதும் பக்தர்கள் தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றும் வகையில் சித்திரை திருவிழாவின் போது இந்த கோயிலுக்கு வந்து திருநங்கைகளைப் போல் கோயில் பூஜாரி கையால் தாலி கட்டிக்கொள்வார்கள். பின்னர் மறுநாள் aravan களப்பலிக்கு பின்னர் திருநங்கைகளைப் போல் மற்ற பக்தர்களும் தாலியை பூஜாரி கையால் அறுத்து கொண்டு தங்களது வேண்டுதலை நிறைவேற்றிக் கொள்வது இங்கு சடங்காக இருந்து வருகிறது. koovagam கிராமத்தில் பந்தலடி தெய்வநாயகம் செட்டியார் தோப்பில் பலி சாதம் படைக்கும் நிகழ்ச்சி நடைபெறும். இதில் உப்பு, புளி, மிளகாய் எல்லாம் ஒன்றாய் சேர்த்து சமைத்த உணவு படைக்கப்படும். இதனை உருமை சோறு என்பார்கள். இந்த உருமை சோறு பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படும். இதனை வாங்கி சாப்பிட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்ற ஆழ்ந்த நம்பிக்கை மக்களிடையே ஆண்டாண்டு காலமாக இருந்து வருகிறது. எனவே மக்கள் முண்டி அடித்து கொண்டு இந்த உருமை சோறு வாங்கி சாப்பிடுவார்கள். இந்த காணொலியினை கண்டுகளித்த அனைவருக்கும் நன்றி. இந்த சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பெல் ஆல் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் தொடர்ந்து வரக்கூடிய நல்ல வீடியோ காணொலிகள் தொடர்பாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஆதரவளிக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.